வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் ஷேரும் பண்ணிடுங்க. நம்முடைய WhatsApp Channel லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி நம்ம கூட இணையலாம். இன்றைய மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பொறுத்தவரை தமிழகத்தில் நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர் மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் பரவலாக மேகமூட்டத்துடன் லேசானது அல்லது மிதமான மழை இன்று பதிவாகும். மற்ற ஏனைய மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் மேகமூட்டத்துடன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மழைக்கான வாய்ப்புகள் சற்று குறைவு தான். கேரளாவில் இன்றைக்கு பொறுத்தவரையிலும் நேற்றை போலவே பரவலாக மிதமான முதல் கனமழை பல பகுதிகளில் பதிவாகும். குறிப்பாக காசர்கோடு மாவட்டத்தில் கனமழை முதல் பலத்த மழை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. கர்நாடகாவில் பொறுத்தவரையிலும் இன்று உடுப்பி, உத்தரகன்னடா பகுதிகளில் கனமழை அல்லது பலத்த மழை, கோவா மாநிலத்திலையும் பலத்த மழை இருக்க வாய்ப்பு இருக்குது. கொடகு, தட்சிண கன்னடா, அதாவது மங்களூரு, சிக்மகளூரு, ஷிமோகா, அவேரி, தார்வாத் மற்றும் பெலகாவி, கலாபுர்கி, குல்பர்கா, பீதார் மாவட்டங்களில் இன்று மிதமானது முதல் கனமழை பதிவாகும். பெங்களூர் உள்பட மற்ற இணைய பகுதிகளில் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. அடுத்த ஒரு வாரத்திற்கான வானிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்குறோம். இதை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா வட தமிழகத்தில் குறிப்பாக Chennai முதல் Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, பாண்டிச்சேரி, கடலூர், விழுப்புரம், திண்டிவனம் மற்றும் வேலூர், ஆம்பூர், சேலம், கிருஷ்ணகிரி இந்த பகுதிகள் மற்றும் உதகை பகுதிகளில் இயல்பை விட கூடுதலாக 30% மழையானது பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல் பகுதிகளிலும் இயல்பை விட 10 முதல் 20% கூடுதலான மழை இந்த ஒரு வாரத்திற்கு பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் தென்காசி மாவட்டம் இந்த பகுதிகளில் சற்று குறைவான மழையே இருக்க வாய்ப்பு இருக்குது. தென் தமிழகம் மற்றும் மத்திய தமிழகத்தில் இயல்பை ஒட்டிய மழை பதிவாகவே வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் கேரளாவிலையும் இயல்பை ஒட்டி ஒரு சில பகுதிகளில் இருக்கும். மத்திய கேரள பகுதிகளில் இயல்பை விட 10% மழை குறைந்து காணப்படும். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் ஒரு அருமையான செய்தி, இயல்பை விட 30 முதல் 40% அதிகப்படியான மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த Monsoon மொமெண்டம் சொல்லக்கூடிய இந்த தென்மேற்கு பருவ காலத்தில் இருக்கக்கூடிய சுழற்சிகளினுடைய அமைப்பு குறைவாக இருப்பதனாலையும் இந்த monsoon trough foothills of Himalaya அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இமாலய பகுதி அடிவாரத்தில் இந்த தென்மேற்கு பருவமழையினுடைய அச்சாணி நகர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த தொய்வானது காணப்படுகிறது. இது இயல்பாக இந்த தென்மேற்கு பருவமழை காலத்தில் ஏற்படக்கூடியது. ஆனால் இது சற்று அதிகமாக இருக்கிறது இந்த வருடம் அப்படின்னு நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். இது தமிழகத்தில் இன்னும் ஜூம் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு வட தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் 20 முதல் 30%, சில பகுதிகளில் 40% கூட கூடுதலான மழை கிடைக்கும். அதே நேரத்தில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளையும் நீங்கள் பார்க்கலாம். மத்திய இந்திய பகுதிகள், ஆந்திராவின் வட ஆந்திர பகுதிகள், தெலுங்கானாவில் மிக குறைவான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் இது காட்டுது. தென்மேற்கு பருவமழை மீண்டும் 19ஆம் தேதி முழு வீச்சில் தொடங்கும். அதுக்கு முன்னாடி தென்மேற்கு பருவமழை இருக்காதான்னு கேட்கக்கூடாது. தென்மேற்கு பருவமழையினுடைய தாக்கம் இருக்கும். ஆனால் சுழற்சி சார்ந்து ஒரு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைவது அப்படிங்கிறது 19ஆம் தேதியிலிருந்து மட்டுமே அதிகமாகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு லேட்டஸ்ட் அப்டேட். இது உங்களுக்கு பல விஷயங்களை புரிய வச்சிருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் நம்ம சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Bye, see you, have a nice day.